உடம்புக்கு உடனடியாக எனர்ஜி வேணுமா? இந்த மாதிரியான ஸ்நாக்ஸ் இன்றைக்கே நீங்கள் செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க, உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே கொடுங்க. வெளியில் எங்கேயாவது போகிறீங்களா, இந்த ஒரு ஸ்நாக்ஸை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போனால் போதும், உடனே பசியும் அடங்கும், உங்களுக்கு ஏற்ற மாதிரி எனர்ஜியும் கிடைக்கும். ஸோ சிம்பிளான ரெசிபி வாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல் Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ். அதாவது உடலுக்கும் மனதுக்கும் சுறுசுறுப்பு தர்ற மாதிரியான ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நமக்கு எனர்ஜியே இல்லை அப்படின்னா நம்ம அந்த இடத்துலயே சோர்ந்து நின்றுடுவோம், உடம்பும் மனசும் சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கும். ஆனால் இந்த மாதிரியான ஸ்நாக்ஸ் எடுக்கும்போது நம்ம உடம்பு வந்து ரொம்ப ஆற்றலாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஒரு பேனில் மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சுங்க. காஞ்சதுக்கு அப்புறம் அதில் வால்நட் அக்ரோட் ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நல்லா வறுத்துடுங்க. சூடு ஏறணும், கருக விட்டுறாதீங்க. இதோட ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். இதுவும் நல்லா வதக்கிடுங்க. அதாவது கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, ஆனால் சூடு ஏறுற மாதிரி கொஞ்சம் வறுத்து அதையும் ஓரமாக எடுத்து வச்சிடலாம். என்னோட பேன் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால அதுலேயே நான் இதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து தனித்தனியாக வறுத்ததுக்கு அப்புறம் எடுத்தும் வச்சுக்கலாம். ஸோ இதோட ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பாதாம் பருப்பு இதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. வேற என்னென்ன நட்ஸ் நீங்கள் பயன்படுத்தினாலும் இதோட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதோட பிஸ்தா நான் பாதி அளவுக்கு சேர்க்குறேன். இருபத்தஞ்சு கிராம் ஃபர்ஸ்ட் நான் சேர்த்து இதோட சூடு பண்ணுறேன். அதிக சூடு பண்ணி அதை கருக விட்டுறாதீங்க. ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் சூடு ஏறினா போதும். இதை நம்ம இப்போ தனியாக கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சியில் அரைக்க போகிறோம். இப்போ ஓரளவு நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம். அரைக்கும் போது நல்லா நைஸாக பவுடர் ஆக்கிடுங்க. இது ஃப்ரெஷ்ஷாகவே கடையில் பவுடராக கிடைக்குது, ஆனால் நம்ம வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக அரைக்கும் போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ இப்போ நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துட்டேன். இது கூட இன்னும் எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஃபுட் என்னெல்லாம் ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேரிச்சம்பழம் ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். கசகசா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுங்க. நெய் கொஞ்சம் மெல்ட் ஆனதுக்கு அப்புறம் பேரிச்சம்பழத்தில் சீட்ஸ் இல்லாமல் இருக்கணும், அதை வந்து எடுத்திருக்கேன். இப்போ ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா மிக்சியில் கூட ஒரு முறை நீங்கள் அரைச்சிக்கலாம். என்னோடது ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால அதை அப்படியே இதோட சேர்த்துக்கிட்டேன். ஸோ விதையை உள்ள உள்ள விதையை எடுத்துட்டு நம்ம அதில் சேர்க்குறோம். இது கூட கசகசா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரைச்சி வச்சு அந்த பாதாம், பிஸ்தா, முந்திரி பருப்பு, அக்ரோட் அந்த பவுடரையும் சேர்த்து அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுங்க. நம்ம ஈத்தப்பழம் பேரிச்சம்பழம் சேர்த்துருக்கிறதுனால ஒன்னோட ஒன்று நல்லா சேர்ந்துரும். கீயும் சேர்ந்துருக்கிறதுனால கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணும்போது அது கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகி நல்லா மிக்ஸ் ஆகிட்டே இருக்கும். இது ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸில் நல்லாவே உங்களுக்கு மிக்ஸ் ஆகிடும். நான்ஸ்டிக் பேனுன்றதுனால கொஞ்சம் நல்ல ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேர் இப்போ நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணுறது கிடையாது. அதை விட்டுட்டு எந்த பேனில் வேணாலும் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு மெல்ட் ஆகும்போது எல்லாமே ஒன்றா சேர்ந்துடும். இப்போ பாருங்கள், நல்லாவே சேர்ந்துருச்சு. இதை நல்ல நல்ல ஒரு நல்ல ஒரு சூடோடு இருக்கும்போது அதை வந்து நல்லா திருப்பி திருப்பி விட்டு விட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க.
ஸோ பேனில் ஒட்டாத வர ஸ்டேஜில் இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஜஸ்ட் ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸில் நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ இந்த சூடோடையே நம்ம வந்து இதை செட் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நான் ஒரு ஸ்கொயரோ அல்லது ரெக்டாங்கிள் ஷேப்பில் உங்களுக்கு விருப்பமான வடிவத்தில் உள்ள ஒரு ட்ரேவோ அல்லது இந்த மாதிரி பாக்ஸோ எடுத்துகிட்டு கிளிங் ஃபிலிம் பேப்பர் போட்டுருங்க. ஸோ அது விருப்பம் இல்லைன்னா ஜஸ்ட் நீங்கள் ஒரு தட்டில் கூட க்ரீஸ் பண்ணிக்கலாம். நெய் தடவுனதை அதை போட்டுட்டு அதுக்கு மேலே இதை வந்து ஸ்டஃப்பை உள்ளே வச்சிடலாம். ஸோ இது கொஞ்சம் சூடோடு இருக்கும்போது நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. டைட்டாக பண்ணுங்கள். லூஸாக போட்டிங்கன்னா நமக்கு ஷேப் கிடைக்காது. அதனால கொஞ்சம் நல்லா இறுக்கமாக வர்ற மாதிரி இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. இதுக்கு மேலே நம்ம எடுத்து வச்சிருக்க பிஸ்தா இந்த மாதிரி க்ரீனாக பார்க்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதில் சேர்த்துருக்க ஒவ்வொரு ஃபுட்டுமே நமக்கு உடனடியாக எனர்ஜி கொடுக்கக்கூடியது. ஸோ இதை வந்து நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாவோ அல்லது வெளியில் எங்கேயாவது போகும்போது ரெண்டு பார் கொடுத்தா கூட போதும், சாப்பிட்ட உடனேயுமே உங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும். இப்போ நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறதுக்காக நான் வந்து கொஞ்சம் டம்ளரை வச்சு மேலே அழுத்தம் கொடுத்து நல்லா மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே வச்சிட போகிறேன். இது ஒரு ரெண்டு மணி நேரத்தில் நல்லா ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது செட் ஆகிடும். வெளியிலே வச்சிருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் கொஞ்சம் இறுக்கம் கொடுக்கும். ஸோ இப்போ நான் ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ஈவனாக நீட்ட நீட்டமாக ஸ்லைஸாவோ அல்லது சின்ன சின்ன பீசஸாவோ நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். இதில் சேர்த்துக்கக்கூடிய நட்ஸில் வந்து நல்ல கொழுப்பு வந்து அதிகமாக இருக்குது. அதோட இல்லாமல் மேலும் புரதச்சத்து, நார்ச்சத்து இதில் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ வளரக்கூடிய குழந்தைங்களுக்கு உடல் வளர்ச்சிக்கு தேவையான எல்லா ஆற்றலும் கொடுக்கக்கூடியது இந்த பார்ல இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம பேரிச்சம்பழம் இதெல்லாம் சேர்க்கும்போது நல்ல அயன் சத்து உடம்புக்கு கிடைக்குது. இதனால ரத்தத்தோட அளவுகள் வந்து அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ நம்ம கண்ட கண்ட ஸ்நாக்ஸை வாங்கி சாப்பிட்றதை விட இந்த மாதிரியான எனர்ஜியான ஃபுட்டு நம்மளே எடுத்துட்டு போயிடலாம். இந்த அளவுக்கு நம்ம ஒரு ஆறு ஏழு ஸ்நாக்ஸ் பார் வர்ற மாதிரி இருக்கும். ஸோ இதை நம்ம வெளியில கொண்டு போகும்போது கிளிங் ஃபிலிம்ல வச்சு நல்லா ரேப் பண்ணி நம்ம எடுத்துட்டு போய் சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளா ஈஸியா செய்யக்கூடிய ஒரு எனர்ஜியான ஸ்நாக்ஸ் ஐட்டம் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்த்துருக்கோம். ஸோ வளரக்கூடிய குழந்தைங்கள்லேருந்து வேலைக்கு போறவங்க, வயசானவங்க எல்லாருக்குமே நீங்க கொடுக்கலாம். ஸோ கட்டாயமா இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு உங்க வீட்டில் உள்ள எல்லாருக்குமே கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. Kayal Samayal பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.